ஒரே மாதிரி சாப்பாடு செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸில் ஜீரா ரைஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணு மூணு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு நான் ஒன்றரை டம்ளர் ரைஸுக்கு மூணு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ரைஸ் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற வச்சிருங்க. தண்ணி நல்லா கொதித்ததும் ரைஸு வாஷ் பண்ணி வடிகட்டி சேர்த்துருங்க. சேர்த்து மூடி போட்டு வச்சிருங்க. அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிருங்க. சூப்பராக பாருங்கள், ஜீரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா உதிரியாக பல பலன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் சன்னா மசாலா தான் செஞ்சேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க.